Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல ஒரு டேஸ்டியான Mullangi Sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து One Pot Mullangi Sambar. Bachelors அதுக்கப்புறமா பிகினர்ஸ் இருந்தீங்கன்னா இந்த ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இட்லி, தோசை, ரைஸ் கூட வச்சு சாப்பிட்லாம். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா போதும், மூணு வேளைக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம T N Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்து பண்ணும்போது சாம்பார் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போது கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா முள்ளங்கியை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த சாம்பாருக்கு முள்ளங்கியை நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். முள்ளங்கியோட பச்சை ஸ்மெல் வந்து போகணும். அப்போ தான் வந்து சாம்பார் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வதக்காமல் சாம்பார் செய்யும்போது முள்ளங்கியோட ஸ்மெல் வந்து தெரியும், அதனால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. முள்ளங்கி வந்து நல்லா கலர் மாறி வரணும். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் மூணு தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்திருக்கு. இதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சாம்பார் பொடி உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஊற வச்ச துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதே மாதிரி ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு ரெண்டு விசில்லையே சாம்பார் நல்லா வெந்து வந்துடும். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சாம்பார் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது நல்லா வெந்து வந்திருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சாம்பார் வந்து நல்லா பருப்பு காய் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இதை லைட்டாக ஒரு தடவை மசிச்சு விட்டுக்கோங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு ஊற வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து சாம்பாரோட பருப்பு வந்து வெந்து வரும். உப்பு வந்து கொஞ்சம் பத்தாமல் இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை நல்லா சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா இறக்கி விட்டுக்கலாம். சூப்பராக டேஸ்டியான ஒரு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த One Pot Sambar Recipe உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ஈஸியான ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.